அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேரடி ஒளிபரப்பில் வந்திருக்கோம். நம்ம நேரடி ஒளிபரப்பில் வந்து ஒரு பயனுள்ள விஷயத்தை பேசணும் அப்படின்றதுக்காக இந்த நேரடி ஒளிபரப்பு. ரொம்ப டயர்டாக இருக்குது, அதனால தான் நான் படுத்துக்கிட்டே என்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறேன். தவறாக நினைக்க வேணாம். அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு உடம்பு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அதாவது சுவர் இருந்தால் தான் சித்திரம் வாசிக்க முடியும்னுவாங்க. அதனால் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய உடம்பை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வைத்திருக்கணும். நல்ல சாப்பாடுகள் சாப்பிட்றது வந்து சத்துள்ள காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் சாப்பிடணும். ஆனால் நம்ம வந்து சிறு வயதில் வந்து நம்மளுக்கு வந்து எது சத்துள்ள பொருள் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பான முறையில் கீரை, தினந்தோறும் கீரைகள் சாப்பிடணும். பால், முட்டை இதெல்லாம் நம்ம தொடர்ந்து சாப்பிடணும். அப்போ நமக்கு வந்து இந்த உடம்பை பற்றியான அக்கறையே இருக்காது. ஏதோ நம்ம என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு ஒரு காய்ச்சல் வருது, ஒரு தலைவலி வருது அப்படிங்கும்போது தான் நம்மளுக்கு வந்து இந்த உடம்பை பற்றி என்னானே தெரியும். நீங்கள் என்ன செய்யணும்னா, ஓய்வு நேரத்தில் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு நீங்கள் என்ன செய்யணும், வாரத்தில் ஒரு நாளாவது அப்படியே போய் பார்க்கணும். அங்கே போனீங்கன்னா தான் தெரியும். என்ன காரணம்னா, இந்த உடல் வலி வேதனையினால் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. ஒரு மனிதனுக்கு பணம், காசு, பொருளாதாரம் தேவை என்றாலும் உடம்பு வந்து ரொம்ப கவனமாக வச்சுருக்க வேண்டும். நீங்கள் போய் ஒரு அரசு மருத்துவமனை இதில் வந்து சும்மா நீங்கள் போகலாம். போனீங்கன்னா அங்கே நோயினால் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, என்னென்ன அவங்களுக்கு உடம்புக்கு வியாதிகள் இருக்குது, அதனால் எவ்வளோ தொந்தரவுகள் இருக்குது அப்படின்றத நம்ம மருத்துவமனைக்கு போனால் தான் தெரியும். அப்போ அங்கே போய் நம்ம வந்து பார்த்தோம்னாலே நம்மளுடைய உடம்பு வந்து கவனமாக வச்சுக்கணும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்க உடம்ப அவனாவே கெடுப்பேன். எப்படின்னு கேளுங்க. பீடி சிகரெட்டு குடிச்சிக்கிட்டே இருக்கிறது. இப்போ ஒரு தினந்தோறும் நீங்கள் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா கூட உடம்புல நல்லா சத்துக்கள் இருக்கும். ஒரு பீடி சிகரெட்டு குடிக்கிறனால நமக்கு என்ன ஆக போகுது? அந்த பீடியை வாங்கி பொது இடத்துல நின்று குடிப்பேன். பீடியை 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 புகையை வாங்கி ஊதிக்கிட்டே இருந்தால் அது மற்றவர்களுக்கும் கெடுதல், உங்களுக்கும் கெடுதல். புற்றுநோய் வருவதற்கு முக்கிய காரணம் அந்த புகைப்பிடிப்பது. ஆனால் என்ன சொல்கிறேன், டென்ஷனாக இருக்குது, ஒரே டென்ஷனாக இருக்குது. டென்ஷன் ஆனால் உடனே நம்ம போய் சிகரெட்டு குடிக்கலாமா? அதெல்லாம் தவறு. நீங்கள் உடனே சிகரெட்டு குடிக்கிறது, அது இன்றைக்கெல்லாம் ஒரு சிகரெட் வந்து 10 ரூபாய்க்கு குறைஞ்சி எந்த சிகரெட்டும் கிடையாது. கடைகளில் பூராமே பாருங்களேன், அது ஒரு குற்ற உணர்ச்சியாகவே அவன் செய்ய மாட்டேன். அப்படியே பப்ளிக்கில் நின்றுக்கிட்டு அப்படியே சிகரெட்டு. இன்றைக்கெல்லாம் பார்க்குறேன், மதுரை நீதிமன்றத்துக்கிட்ட ஒரு பெண் நின்று சிகரெட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கு. எனக்கே பார்த்துட்டு ஆச்சரியமாக இருக்குது. அது சுற்றி அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நம்ம வந்து ஆண் பெண் பிரித்து பேசலை. மேக்சிமம் பெண்கள் வந்து இந்த பீடி சிகரெட்டு தண்ணி அடிக்கிற வேலையெல்லாம் ரொம்ப இருக்காது. ஆண்கள் வந்து பீடி சிகரெட்டு தண்ணி இதெல்லாம் அடிப்பாங்க. இப்போ இதனுடைய விளைவுகள் பூரா அவங்களுக்கு எப்போ தெரியும்னு கேட்டிங்கன்னா, ஒரு 40 வயசுக்கு மேலே அவங்களுடைய உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ தான் தெரியும். அப்போ நம்ம பீடி சிகரெட்டு குடிக்கிறனால இள வயதில், அதில் ஒரு சில பேர் பீடி சிகரெட் எப்படி குடிச்சிங்க அப்படின்னு கேட்டோம்னா, அந்த சிறு வயதில் ஒரு டீனேஜ் பருவம் இருக்கும் பாருங்கள், ஒரு 16 17 இந்த வயசில் வந்து இந்த நண்பர்களோட அவன் வந்து ஒரு பழகும்போது அதில் ஒரு 2 பேர் சிகரெட் அடித்து கெத்தாக இருக்க, ஒரு சினிமாவிலே கதாநாயகன் சிகரெட்டு குடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி எடுத்தோடனே அவனுக்கு என்ன ஆகி போயிடுது, சிகரெட்டு குடித்தா தான் நம்மளுக்கு வந்து கெத்து போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டே சிகரெட்டு குடிக்கிறது, ஒரு ஜாலிக்கு குடிக்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி அடிக்கிறது. தண்ணி அடிக்கிறது தவறான பழக்கம் அப்படின்னு ஆரம்பத்துலேருந்து எல்லோருமே சொல்லிக்கிட்டே வர்றாங்க. ஆனால் இப்போ வந்து அதிகமான போதைக்கு நிறைய பேர் அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறேன், சோசியல் ட்ரிங்க். அது என்ன சோசியல் ட்ரிங்க்குன்னு தெரியலை. தண்ணி அடிக்கிறான், அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவனவே அது வந்து முழுசாக உள்வாங்கிடுது. சிகரெட், தண்ணி அடிக்கிறது, இதனால் உடம்புக்கு எவ்வளோ பாதிப்பு அது யாருக்கு தெரியும்னா, அந்த சிகரெட்டு பீடி தண்ணி அடிக்கிறவனுக்கு தான் தெரியும். அதை நம்ம வந்து ஒவ்வொரு மனிதர்களையும் பார்த்துக்கிட்டே வர்றோம். அப்போ அதை பார்த்து நம்ம தெளிவாக இருக்கணும். இவங்க ஆனால் தெளிவு கிடையாது. அதை பார்த்து பார்த்து நிறைய இளைஞர்கள் திருப்பி கெடத்தான் செய்கிறேன். எவ்வளவோ பீடி சிகரெட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கணேசு புகையிலை, கணேசுன்னு சொல்லுவாங்க, அதை வந்து தடை பண்ணிட்டாங்க. கணேசு புகையிலை யாரும் போடக்கூடாதுங்க. தமிழ்நாட்டில் கணேசு புகையிலை தடை. ஆனால் சிகரெட்டு விற்பேன், பலசர கடையிலேருந்து எல்லா கடையிலையும் சிகரெட்டு, முக்குக்கு முக்குக்கு ஒயின் ஷாப். மது குடிக்கலாம், தவறு கிடையாது. சட்டப்படி மது குடிக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் கணேசு புகையிலை போட்டால் தவறு. அந்த கணேச புகையிலை இப்போ என்ன பண்ணுறான், ஒரு 10 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருந்த கணேச புகையிலையை 50 ரூபாய்க்கு விற்கிறான், மறைச்சு மறைச்சு.
அதை ஒரு காரணம் சொல்லிக்கிறான். கணேஷ் புகையிலை வந்து சிகரெட்டை விட வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கூட 2 நாளைக்கு சேர்த்து வரும் அப்படின்னுக்கிறேன். அதை மறைச்சி மறைச்சி வச்சுக்கிட்டு ஒரு பலசர கடையில் கூட விற்கிறான். அவனுக்கு தெரிஞ்சவன் ரெகுலராக போகிறவனுக்குன்னா அந்த இதை எடுத்து கொடுக்குறான். புதுசாக போய் ஒருத்தன் கணேஷ் புகையிலை கேட்டால் கொடுக்க மாட்டேன். ஆனால் விற்றுக்கிட்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டில் கணேஷ் புகையிலை, குட்கா எல்லாமே விற்றுக்கிட்டு தான் இருக்குது. அதில் இந்த வடநாட்டிலேருந்து வர்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா அவன் அங்கேருந்தே வாங்கிட்டு வந்து இங்கே வச்சுக்கிறேன். வச்சுக்கிட்டு பார்க்க போடுறேன், கணேஷ் புகையிலை மாதிரி போடுறேன், என்னென்னமோ போட்டு உடம்புல போட்டு கண்டது கரியதை திண்டு அந்த உடம்பை பார்த்தீங்கன்னா, அதாவது உடம்பு என்பது ஒரு மிஷின் மாதிரி. அதை நீங்கள் எதுவுமே ஒரு டச்சு பண்ணாமல் உடம்பு வச்சுருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ எனக்கு வந்து வயது வந்து 40 ஆகுது. நான் சிறு பிள்ளையிலேருந்து ஒரு பீடி சிகரெட்டு, தண்ணி இந்த பழக்கம் கிடையாது. நம்ம உடம்பு வந்து ஓரளவுக்கு சொன்ன மாதிரி கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு வசனம் ஒன்று பேசிக்கணும். அந்த தண்ணி அடிக்கிறவன், கஞ்சா போடுறவன், இவன் பூராமே போதை பழக்கத்துக்கு இருக்கிறவன், போகும்போது என்னத்தை கொண்டு போக போகிறோம் அப்படின்னு தெரியாது. அப்புறம் சொல்லுவேன், எந்த கெட்ட பழக்கமே இல்லை, அவனுக்கு தான் வந்து நோய் தொற்று ஏற்படும், சீக்கிரம் செத்து போயிடுவேன். தண்ணி அடிக்கிறவன், கஞ்சா அடிக்கிறவனா நல்லா இருப்பாங்க. அதெல்லாம் சும்மா சொல்லிக்கிடுவாங்க. நீங்கள் தண்ணி அடித்து பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு யாருமே வந்து வீட்டில் இருக்கிற குடும்பத்தினர் மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு மரியாதை இருக்காது. என்ன தெரியுமா சொல்லிடுவாங்க, அவன் கிடக்கிறேன் குடிகார பையன், தண்ணியை போட்டு ஏதாவது பேசுவாங்க, குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுன்றேன். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல சண்டையே ஒரு பிரச்சனையே நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் போய் பேசுனே, என்னடா தண்ணியை போட்டு பேசுறியா, ஓடுறா அப்படின்னு விரட்டி விட்டுறேன். நீங்கள் தண்ணியை போட்டுட்டு சரியாக பேசினாலும் நம்மளுக்கு வந்து பேச்சு எடுபடாது. அப்போ அதுதான் சொல்கிறேன், என்றைக்குமே வந்து ஒழுக்கமாக நேர்மையாக இருந்து ஒரு இடத்துல இருந்தோம்னா என்றைக்குமே நம்மளுக்கு மதிப்பு கூடும். அப்போ அதில் நிறையா பேர் இருக்கான், காலையில் 12 மணிக்கு தண்ணி அடிக்க கடை திறக்குது ஒயின் ஷாப். ஆனால் அவன் காலையில் 10 மணிக்கெல்லாம் பிளாக்கில், 5 மணி 6 மணிக்கெல்லாம் பிளாக்கில் விற்றுக்கிட்டு இருக்கேன். இவனும் போய் அந்த பிளாக்கில் கூட 50 ரூபாய் காசை கொடுத்து சரக்கு அடிக்கிறவனா இருக்கேன். கை கால் ஆட்டம் கொடுக்கணும். ஒரு நாளைக்கு 2 கோட்ரு 3 கோட்ரு குடிக்கிறவன் இருக்கேன். அப்படி குடிச்சு குடிச்சு உங்களுக்கு என்ன ஆக போகுது? அப்போ இந்த தண்ணி அடிக்கிறவனுடைய அவன் என்ன பார்த்தீங்கன்னா வேலைக்கு கரெக்டாக போயிடுவான் காலையில் எழுந்திரிச்சு, உடல் உழைப்பு தொழிலாளர். ஏன்னா அவன் தண்ணி அடிக்கிறதுக்காகவே வேலை பார்க்குறேன். அந்த பார்க்குற வேலையை கவனமாக பார்க்க மாட்டேன், அரை குறையமாக பார்த்துட்டு காசை வாங்கி தண்ணி அடிக்கிறது.
அதை இன்றைக்கி வந்து உடம்பை ரொம்ப பாதுகாப்பாக நம்ம வைத்துக்கணும். அப்படி வச்சுக்கிட்டோம்னா உடம்பு நம்ம சொல்கிறபடி கேட்கும், இல்லைன்னா அது சொல்கிறபடி தான் நம்ம கேட்கணும். அதில் இன்றைக்கி நிறையா பேருக்கு சுகர் வந்துடுது. ஒரு குறிப்பிட்ட வயசு மேலே சுகர். அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா உடல் உழைப்பு கிடையாது. நீங்கள் என்ன செய்யணும்னா வேர்வை வெளியே போகிற மாதிரி தொடர்ந்து காலையில் நடைபயிற்சி, இல்லை நடைபயிற்சி உங்களால் போக முடியலையா, பக்கத்தில் ஏதாவது ஜிம் இருந்துச்சுன்னு வைங்களேன். இன்றைக்கி வந்து மாதம் ஒரு 500 ரூவா, 600 ரூவா, இல்லை 1000 ரூபா கூட கேட்பேன். அந்த ஜிம்முக்கு உடற்பயிற்சி கூடத்தில் போய் பணத்தை கட்டி காலையில் போனோமா நல்லா வெயிட்டு 1 மணி நேரம் உடற்பயிற்சி செஞ்சீங்கன்னு வைங்களேன், அந்த உடம்பு நீங்கள் சொல்கிறபடி கேட்கும். இதே இது உடல் உழைப்பு தொழிலாளராக நீங்கள் இருந்தீங்கன்னா ஜிம்முக்கு போக தேவையில்லை. உதாரணத்துக்கு ஒரு கட்டட தொழில், ஒரு பெயிண்டிங் வேலை, ஒரு தச்சர் வேலை, ஒரு மெக்கானிக் வேலை, இப்படி வேலை பார்த்தீங்கன்னா கடினம் உழைச்சிங்கன்னா தேவையில்லை. அதில் ஒரு சிலர் சொல்கிறேன், தண்ணி அடிக்கிறதுக்கு காரணம் கடினமாக வேலை பார்த்துருக்கேன், அதனால தான் தண்ணி அடிக்கிறேன். அப்போ கடினமாக வேலை பார்த்தா தண்ணி அடிக்கணுமா? நாங்களாம் கடினமாக தான் வேலை பார்க்குறோம். அப்போ அதெல்லாம் கிடையாது. நம்ம இப்போ ஆரம்பத்துலேருந்தே பழகிக்கிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயசுக்கு மேலே என்ன சொல்கிறாங்கன்னா உணவு முறைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணுன்றாங்க. இப்போ இரவு நேரங்களில் பரோட்டா இந்த மாதிரி அதிக செரிமானம் ரொம்ப கஷ்டமாகக்கூடிய உணவுகளை பார்த்து சாப்பிடணுன்றாங்க. குந்தாங்குறவாக திங்கிறது. இன்றைக்கெல்லாம் எல்லாமே ஃபாஸ்ட்டு ஃபுட்டு காலமாகி போச்சு. என்னென்னமோ சொல்கிறேன், சிக்கன் நூடுல்ஸ், செக் நூடுல்ஸ், அந்த நூடுல்ஸ், இந்த நூடுல்ஸ், சிக்கன் ரைஸ், இப்போ எல்லா கடைகள்லையும் பரோட்டா கடையில் பூரா வந்துருச்சு. அப்போ அந்த சாப்பாடு சாப்பிட்றதும் நல்லா செரிமானம் ஆகக்கூடிய நல்லா மென்று மென்று திங்கணும், நல்லா கஞ்சி மாதிரி மென்று திங்கணுன்றாங்க. அப்போ அதுக்கு தகுந்த உங்களுக்கு பல் இருக்கணும். அப்போ நல்லா பல்லை வந்து நம்ம வந்து கவனமாக வச்சுக்கிறணும், உடம்பை கவனமாக வச்சுக்கிறணும். இதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உடல் வந்து சொன்னபடி கேட்கும். இதில் வந்து பெண்கள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஓரளவுக்கு உடம்பு வந்து கண்ட்ரோலாக வச்சுருப்பாங்க, நீட்டாக இருக்கும் அவங்களுக்கு. ஏன் அப்படின்னா நிறையா வீடுகளில் ஆண்கள் நோயாளியாக இருப்பான், மருத்துவமனைக்கெல்லாம் போய் பாருங்கள், பெண்கள் அவங்களுக்கு வந்து சேவகம் பண்ணுவாங்க, உதவி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க வீட்டுக்காரருக்கு உடம்பு முடியல. ஆனால் பெண்கள் உடம்பு முடியலைன்னு ஆண்கள் வந்து எங்கேயாவது ஒரு சில பேர் தான் செலவு உதவி பண்ணுவாங்க. அது என்ன காரணம்னா இயல்பிலே பெண்கள் வந்து எந்தவித போதை பழக்கம், உடம்பை கெடுத்துக்கிறமான விஷயங்கள் செய்ய மாட்டாங்க. அதை நம்ம வந்து கடைபிடிக்கணும். இன்றைக்கு வந்து ஆண்கள் பெண்கள், இப்போ எனக்கு என்ன ஒரு கோபம் வரும்னா, தமிழர் என்பது வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், எல்லாத்துலேயும் தமிழருடைய பெருமையை பறைசாற்றணும். ஆனால் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிகமான ஒயின் ஷாப் இருக்குது, கள்ளச்சாராயங்கள் நிறைய இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த மது தான். இந்த மது அதிகமாக இருக்கே, இதை குறைப்பதற்கு என்ன வழி? இதுக்கான தொடர்ந்து விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணணும், மக்கள்கிட்ட கொண்டுட்டு போகணும். அந்த காலத்தில் நம்மளுடைய தமிழர் பண்பாட்டில் இந்த மாதிரி மது குடிச்சிக்கிட்டு இருந்தானா, இந்த மாதிரி பீடி சிகரெட்டு குடிச்சிக்கிட்டு இருந்தானா, உடம்பு எப்படி வச்சுருந்தேன்? அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உடல்நிலை மோசமாக ஆக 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 என்ன ஆகி போயிடுது, நோய்கள் நமக்கு வந்துடுது. இன்றைக்கி பாருங்கள், கல்யாணம் முடித்து குழந்தைகள் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ரெண்டு ரெண்டு குழந்தை தான், அதுக்கு மேலே வளர்க்க முடியலை. அந்த காலத்தில் 4 பிள்ளை, 5 பிள்ளை, 10 பிள்ளை அப்போ பெற்றிருக்கான்னு சொன்னால் உடம்பு எப்படி இருக்கும்? அந்த காலத்தில் கட்டத்தில் நீங்கள் நல்லா பாருங்களேன், நம்முடைய முன்னோர்கள் பூரா பேருமே வந்து சும்மா வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும் வைக்கலை. அவன் வந்து எப்படி வைப்பான்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு ஒரு மனிதனுக்கு வந்து ஒவ்வொரு விழாக்களாக வச்சு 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 அவனை வந்து ஒரு ஓட்டத்துக்கு ரெடியாகி வைப்பான். எப்படின்னு கேளுங்களேன். உதாரணத்துக்கு ஒருத்தன் கல்யாணம் முடியுது. கல்யாணம் முடிஞ்ச உடனே கல்யாணம், அடுத்து வந்து என்ன செய்யணும் அவன்? வளகாப்பு அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி. ஒருத்தருக்கு திருமணம் முடியுது, திருமணம் முடிஞ்சோடனே இவ்வளோ நாளில் ஒரு வளகாப்பு. அப்போ அது என்ன ஆகி போயிடும், ஒரு வீட்டில் கல்யாணம் முடிஞ்சோடனே ஒரு வளகாப்பு வைப்பான். அடுத்த வீட்டில் இதே மாதிரி இன்னொரு வீட்டில் கல்யாணம் முடிஞ்சு வளகாப்பு வைக்கலைன்னா சொந்தக்காரன் பூரா கேட்க ஆரம்பிச்சிடுவான், ஏன் இன்னும் உங்கள் வீட்டில் வளகாப்பு வைக்கலை, என்ன காரணம், ஏது? இப்போ அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனையே இருக்குது அப்படின்னாலும் என்ன செய்வேன், ஐயையோ இந்த ஊர் உலகம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிரும்பா, நம்ம அதுக்குள்ளேயாவது நம்ம வந்து ஒரு வளகாப்பு வச்சிடணும்பா. அப்போ அந்த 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 ஒரு விழாக்களை நடத்துறதுக்கு காரணம் என்னன்னா, மனிதனை வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு குடும்பம் என்பது ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு குடும்பமாக இருக்கணும்னா முதல்ல குழந்தை குட்டிகள் அந்த வீட்டில் இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த வீட்டில் குழந்தை குட்டிகள் இருக்கிறதோ அந்த வீட்டில் பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். குழல் இனிது யாழ் இனிது என்று சொல்வார்கள் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு வீட்டில் குழந்தைகள் இருந்துச்சுன்னா பிரச்சனைகள் வராது. அதுக்கு தான் அந்த முன்னோர் சொல்கிறேன், கல்யாணம் முடிஞ்சிருச்சா குழந்தைய பெற்றுரு. அப்போ அந்த குழந்தைய பெற்றுட்டோம்னு சொன்னால் நம்மளுக்கு பொறுப்பு கூடிரும். அப்போ நம்மளுக்கு என்ன பொறுப்பு போயிடணும், நம்ம ஒரு குடும்ப தலைவர். அப்போ அந்த குடும்பத்துக்காக நம்ம உழைக்கணும்.
அப்போ நம்ம வாழ்க்கையை பாருங்க, ஒரு தனி மனிதனாக இருந்தவன் ஒரு குடும்பமாக உருவாக்கி விட்டோம்னா அவன் ஒரு பொறுப்புக்கு வந்துடுவான். எங்கேயும் சுத்த மாட்டான். அதுக்கு தான் கால் கட்டு போடுவது. எங்கேயும் சுத்த மாட்டான், தேவையில்லாத நண்பர்களோடு போய் வெட்டி அரட்டை அடிக்க மாட்டான். ஒரு தொழிலுக்கு போவான். காலையில் எந்திப்பான், அவனுக்கு குடும்பம் நடத்துறதுக்கு ஒரு பொருளாதாரம் தேவை. அவன் வேலைக்கு போவான். வேலைக்கு போயிட்டு என்ன பண்ணுவான்? சம்பாதிப்பான். சம்பாரித்து பணத்தை கொண்டு வந்து வீட்டில் கொடுப்பான். அந்த வீட்டில் கொடுத்தா அந்த பிள்ளைகளை வளர்ப்பாங்க. அப்போ அது பல்வேறு செலவுகள் வீடுகளுக்கு வரும். அந்த செலவுகளுக்கு இவன் ஓட ஆரம்பிச்சிடுவான். அப்போது ஒரு ஒழுங்குக்கு வந்துடுவான். இப்போ நம்முடைய தாய் தகப்பன் எப்படின்னா, நம்மளை வளர்ப்பது தான் அவர்களுக்கு கடமை. அப்போ ஒரு மனிதனை பண்பட்ட மனிதனாக, ஒரு சேவை மனப்பான்மை உள்ள மனிதனாக உருவாக்கணும்னா குடும்பங்கள் அவசியம். ஒவ்வொரு குடும்பமாக தான் சொல்லுவாங்க, உனக்குன்னு ஒரு குடும்பம் இருந்தால் தானே உனக்கு தெரியுங்க. அதை ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் ஓட உழைக்கும் பொழுது உங்களுடைய உடம்பு நல்லாயிரும், உங்கள் மனது நல்லாயிரும். நீங்கள் ஒரு தனியாளாக இருந்தீங்கன்னா என்ன ஆயிரும்? வாழ்க்கையில் ஒரு வெறுப்பு. இதுதான் ஒரு குடும்பமாக உருவாகணும். ஒரு கணவன், ஒரு மனைவி, நம்மளுடைய பிள்ளைகள். அதே மாதிரி அதான் சொல்லுவான். இப்போ உங்களுக்கு ஒரு பிள்ளை குட்டி இருக்குன்னு வைங்களேன், நீங்கள் சீக்கிரம் இறந்து போகிறதுக்கு நமக்கு மனசு வருமா? வராது. ஆக நம்ம பிள்ளைகளுக்காவது நம்ம உயிர் வாழணும், பிள்ளைகளுக்காக நம்ம உழைக்கணும். அப்படி வரும்பொழுது என்ன ஆயிரும்? நம்மளோட உடம்பையும் நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறோம். அசால்ட்டாக இருக்கக்கூடாது. நம்ம பிள்ளைகளுக்காக பணம் சேர்க்கணும், நம்ம குடும்பத்துக்காக பணம் சேர்க்கணும். அப்போ இதுக்காக என்ன செய்வோம்? நம்ம காலையில் எந்திரிக்கணும், வேலைக்கு போகணும், இந்த உடம்பு வச்சுருக்கணும். இப்போ இதே பிள்ளை குட்டி இல்லைன்னா அவன் என்ன ஆவான்? ஆனால் இன்றைக்கும் ஒரு சில பேர் குழந்தை குட்டிகள் இருந்தாலும், மனைவி இருந்தாலும், யார் இருந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் அந்த உடம்பை கெடுத்துக்கிட்டு, தண்ணியை அடிச்சுக்கிட்டு, பீடியை குடிச்சிக்கிட்டு, சீரட்டை குடிச்சிக்கிட்டு, கஞ்சாவை போட்டுக்கிட்டு இருக்கிறான் நிறையா பேர். ஆனால் அதெல்லாம் முற்றிலும் தவறானது. என்றைக்குமே உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கணும், உங்களுக்குன்னு பிள்ளை குட்டிகள் இருக்கணும். நீங்கள் ஒரு குடும்ப தலைவராக இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு யார் ரோல் மாடலாக இருக்கணும்? நீங்கள் தான் இருக்கணும். இப்போ நம்ம கரெக்டாக ஒழுங்காக இருந்தோம்னா நம்மளை பார்த்து நம்ம பிள்ளை ஒழுக்கமாக வளரும். நம்ம தண்ணி அடிச்சுக்கிட்டு, கஞ்சாவை போட்டுக்கிட்டு, நம்ம வந்துக்கிட்டு ஆய் பூயின்னு கத்திக்கிட்டு வீட்டில் உடம்ப வந்துக்கிட்டு ஒரு டஞ்சன் மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம இருந்தோம்னா நம்ம பிள்ளை அதே மாதிரி தான் வரும். அப்புறம் என்ன சொல்கிறான் இன்னைக்கு வந்து நோய், தாத்தாவுக்கு ஒரு நோய் இருந்தால் மயனுக்கு வருமா, மயனுக்கு ஒரு நோய் இருந்தால் பேரனுக்கு வருமா. அப்போ ஏன் உடம்பை பாதுகாப்பாக ஒழுக்கமாக வைத்துக்கொள் என்று சொல்கிறோம் என்று சொன்னால், முன்னோர்கள் சொல்கிறாங்கன்னு சொன்னால், உன்னுடைய உடம்பில் நோய் வந்தால் அந்த நோய் தாக்கம் உனக்கு மட்டுமல்ல, வருங்கால சந்ததியருக்கு வரும். அப்போ நீ உடம்பு நீ கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டேன்னா உன்னுடைய மகன், உன்னுடைய அந்த சத்துக்கள் உன்னுடைய மகனுக்கு இருக்கும், உனக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு, அடுத்து அவனுடைய பிள்ளைக்கு அந்த சத்துக்கள் இருக்கும். அப்போ அதை கேட்குறாங்க, ஏதாவது ஒரு நோயின்னு போயிட்டோம்னா இது உங்கள் வீட்டில் வேறு யாருக்காவது இருக்கா? அப்போ பரம்பரை வியாதிகள்னு இன்னைக்கு கொண்டு வந்துட்டேன். அப்போ நம்மளுடைய பரம்பரைக்கே நம்ம வந்து நம்ம உடம்பை கெடுத்துட்டோம்னா நம்ம பரம்பரைக்கே நோய் வந்துடும். அதனால் நம்ம வந்து கவனமாக வச்சுக்கணும். உடம்பை வந்து ரொம்ப கவனமாக வைத்துக்கணும்னா, நல்லா வச்சுக்கணும்னா நம்மளுடைய சந்ததியினரும் நல்லா இருப்பாங்க, நம்மளும் நல்லா இருக்கலாம், நம்முடைய சந்ததியினரும் நல்லா இருக்கலாம். நீங்கள் பணத்தை சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு உடம்பை கெடுத்துட்டிங்கன்னா போச்சு. பணம் இருந்து உடம்பு போயிடுச்சுன்னா போய் வேஸ்ட்டு. அதனால் பணமும் சம்பாதிக்கணும், அளவாக சம்பாதிக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய வருங்கால சந்ததியினருக்கு உடம்பை நீங்கள் வந்து நல்ல முறையில் வச்சுக்கணும். அப்போ நம்மளுடைய வருங்கால சந்ததியினருக்கு நம்ம வந்து இதைத்தான் விட்டுட்டு போகணும். அதே நேரத்தில் நம்ம வாழ்கின்ற வாழ்க்கை என்பது ஒரு அர்த்தமாக இருக்கணும், மற்றவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கணும். இவரா நல்ல மனிதன். இப்போ ஒருத்தரை விசாரிக்கணும்னா அவர் நாளைக்கு என்ன பண்ண போகிறாரு அதை விசாரிக்க மாட்டேன். நேற்று என்ன பண்ணினாரு, இதுக்கு முன்னாடி கடந்த காலத்தில் அவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு, இவர் யார், இவர் எப்பேற்பட்டவர், அப்படித்தானே விசாரிப்பாங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வந்து மொதல் விசாரிப்பாங்க, இவர் யாருங்க, எப்படி டைப்புங்க, நல்லவரா, குடும்பத்தை கவனிப்பாரா, ஒழுக்கமானவரா அப்படின்னு. அதுமாதிரி வீட்டாளுக்கிட்ட விசாரிப்பாங்க. நம்ம வீட்டாளுங்க நம்ம நல்லவன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் சுற்றி இருக்கிற மக்கள் வந்து நம்ம வந்து சொல்லுவாங்க. அதுக்கு தான் சொல்கிறது, இருக்கும் வரை நமக்குன்னு ஒரு நல்ல பேரை உருவாக்கணும். அப்போ நல்ல பேரை உருவாக்குறது எப்படி? நம்ம கரெக்டாக நடந்தோம்னா தான் நமக்கு ஒரு நல்ல பேர் வரும். அதனால் முடிந்தவரை நல்லதே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நல்ல பழக்கத்துக்கு நீங்கள் வந்து எப்பயுமே நல்ல பழக்க வழக்கத்தோடு இருக்கணும். இப்போ தண்ணி அடிக்கிறோம், தண்ணி அடித்தா நம்மளுக்கு பேர் எப்படி இருக்கும்? குடிகாரன் அப்படின்னு பேர் இருக்கும். இதே ஒரு ஒழுக்கமாக நீங்கள் தண்ணி அடிக்காமல் ஒரு நீட்டாக இருந்தீங்கன்னா நல்ல மனிதர் அப்படிதான். ஆனால் இன்றைக்கி வந்து முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் வந்து தண்ணியை போட்டு வீட்டுக்கு வந்துட்டானா, அது வீட்டில் இருக்க எல்லா பேரும் அவனை வைவான். ஐயோ தண்ணியை போட்டு வந்துட்டேன், தண்ணியை போட்டு வந்துட்டேன், தண்ணியை போட்டு வந்துட்டான்னு வைவாங்க. ஆனால் இன்றைக்கி மெல்ல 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 தண்ணி அடிக்கிற பூரா அதிகமாகிட்டான். ஒரு தெருவில் ஒரு 100 வீடு இருக்குன்னா ஒரு 75 பேர் தண்ணி அடிக்கிறான், ஒரு 25 பேர் தண்ணி அடிக்காமல் இருக்கான். அப்போ தண்ணி அடிக்கிறவங்களுடைய சதவீதம் கூடிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, இதை பற்றி யாரும் பேசுகிறது கிடையாது, இதை பற்றி சொல்கிறது கிடையாது. தீய பழக்க வழக்கங்களை செய்யாதீங்க. முந்தியெல்லாம் பொண்டாட்டி வந்து கணவர் வந்து தண்ணி அடிச்சுட்டு வந்தால் பொண்டாட்டி மாமியார் வீட்டுக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு போயிடும். இவன் போய் சமாளித்து கூப்பிட்டு வருவேன், அம்மா தெரியாமல் ஏதோ தண்ணி அடிச்சிட்டேம்மா அப்படி இப்படின்னு. இன்றைக்கி அதே மாதிரி போனால் அவங்க அம்மாவே சொல்லி, ஊர் உலகத்தில் செய்யாத மருமையை தண்ணியை அடிச்சு விட்டாரு, உலகமே தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கு, போய் அட்ஜஸ்ட் பண்ணி இருமா. இப்படி நம்ம இந்த போதை பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டதன் விளைவு தான் இன்றைக்கி கஞ்சா அடிக்கிறான், பள்ளிக்கூடத்திலே கூல் லிப்னு சொல்லி போடுறான், இதெல்லாம் வந்துருச்சு. அதனால் நம்ம மீண்டும் ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடங்க இருக்க காலகட்டாயத்துக்கு வந்துட்டோம். அதை நம்ம வீட்டிலேருந்தே ஆரம்பிக்கணும். இப்போ முதல்ல நம்ம ஒழுக்கமாக இருந்தால் தான் நம்ம பிள்ளைகளுக்கு புத்திமதி சொல்ல முடியும். நம்மளை பார்த்து தான் நம்ம பிள்ளை வளரும். அதனால் முடிந்தவரை போதை பழக்கத்துக்கு அடிமையாகாமல் நல்ல உடல் நலத்தோடு ஆரோக்கியமாக இருங்கள். தினந்தோறும் சத்துள்ள காய்கறிகளை சாப்பிடுங்கள். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். நல்ல உடல் நலம் இருந்தால்தான் உயிர் வாழ முடியும். விரக்தியான பேச்சுக்கள், விரக்தியான மனிதர்களிடமிருந்து விலகுங்கள். தன்னம்பிக்கையோடு பேசுகிறவர்கள் நல்லவர்களோடு பழகுங்கள். நல்லதையே கேளுங்கள். நல்ல விஷயங்களையே பாருங்கள். நல்ல விஷயங்களை படியுங்கள். நல்லவர்களோடு இருங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். சமூக ஆர்வலர் சங்கரபாண்டியன்.